இன்றைக்கான வீடியோவில் மீஷோலேருந்து
ஸ்டீமர் வாங்கியிருக்கோம், ஃபேஷியல் ஸ்டீமர். இது இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இதோட ரேட் வந்து இரநூத்தி நாற்பது ரூபா.
இதில் வந்து மூணு அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபேஷியலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஸ்டீமரை. அப்புறம் ஹெட் மசாஜ், ஆயில் மசாஜ் பண்ணோம்னாலும் அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சளி பிடிச்சிருந்ததுன்னா அதுக்கும் நாம் வந்து ஸ்டீம் பண்ணிக்கலாம். இப்போ நாம் இதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு இதை வந்து நாம் டைட் பண்ணிக்கணும். நான் இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன்.
இதுவும் மீஷோலேருந்து ஃபோனு சார்ஜ் போடுறதுக்காக ஹோல்ட்ரு வாங்கியிருக்கோம்.
வாலில் வந்து ஹேங் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ரெண்டு செட்டு இரநூறுபான்னு போட்டிருந்தது, கம்மி ரேட்டாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் இது வாங்கியிருக்கோம்.
மொத்தமாக இதில் எட்டு பீஸ் இருக்குது.
கலர் வந்து pink and dark blue, yellow, அப்புறம் இது வந்து யானை கலர் மாதிரி இருக்குது. இது வந்து இந்த பின்னாடி இந்த ஸ்டிக்கர் இருக்குல்ல, இதை எடுத்துட்டு நாம் வாலில் வந்து ஸ்டிக் பண்ணிவிட்டு நம்ம ஃபோன் இதில் போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் அதுவே வந்து இதுவும் ஸ்டாண்டு தான், கீழே வச்சுக்கிற மாதிரி இருக்குது ஃபோன் ஸ்டாண்டு. இது ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க.
வச்சுக்கட்டு ஃபோன் வச்சுக்கட்டு.
இந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு.
Flipkartல வாஷிங் மிஷின் கவரும்
தூபக்கரண்டியும் வாங்கியிருக்கோம். இது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா.
இது வந்து நியூ மாடல், நல்லா அழகாக இருக்குது. இந்த ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கிறது வழியாக நம்ம சாம்பிராணி போடும்போது ஸ்லோவாக அந்த புகை வரும்.
இது வந்து இப்படி ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. நல்லா இருந்தது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால இதுவும் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது வந்து பித்தாளையில் வாங்கியிருக்கிறோம். முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் வருது.
நாம் இந்த வெண்கடுகு இதெல்லாம் நம்ம போட்டு சாம்பிராணி பிடிக்கும்போது அந்த வெண்கடுகு வந்து தெறிக்குது. அதனால் நாங்கள் இந்த மாதிரி க்ளோசிங் டைப்பில் தூபக்கரண்டி வாங்கியிருக்கோம். இதில் வந்து நம்ம அடுப்பு கறி சேர்த்துட்டு புகை பிடிக்கும்போது வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் சேஃபாக இருக்குங்கிறதுக்காக நாங்கள் இது வாங்கியிருக்கோம். இது வந்து நாங்கள் வாஷிங் மிஷினுக்கு கவர் வாங்கியிருக்கோம் flipkartla.
நான் வாங்கியிருக்கிற இந்த பொருள்களெல்லாம் இந்த ரேட்டுக்கு ஓகே தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.
எங்களோட வாஷிங் மிஷினும் வந்து ப்ளூ கலரில் இருந்தது. நான் அதனால் ப்ளூ கலர் ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
இந்த வாஷிங் மிஷின் கவர் வந்து இரநூத்தி இருபது ரூபா வருது. கிளாத்தும் ஓரளவுக்கு நல்லா தாங்க இருக்குது. இப்போ வாங்க இது எங்கள் வாஷிங் மிஷினுக்கு போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
இது வந்து எட்டு கிலோ வாஷிங் மிஷின்.
ரொம்ப டஸ்ட்டு படியுது, அதனால தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். இந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சிட்டோம்னா இது ரொம்ப யூஸ் தாங்க வாஷிங் மிஷினுக்கு. நம்மளோட வாஷிங் மிஷின் எப்போவுமே புதுசு போல் இருக்கும். ஜிப்பு வந்து ரெண்டு ஜிப்பு கொடுத்துருக்காங்க.
நாங்கள் வாங்கின இந்த ரேட்டுக்கு இந்த வாஷிங் மிஷின் கவர் வந்து ஒர்த்து தாங்க. நல்லா அழகாக இருக்குது. இப்போ நம்ம இப்படி க்ளோஸ் பண்ணியிருக்கிறது நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி திறந்துட்டு இது இப்படி மேலே வச்சிடணும். நாம் வந்துட்டு இதை ஓ எடுக்காமலேயே நம்ம வா துணியை வந்து வாஷ் பண்ணிக்கலாம் மிஷினில். நம்ம துவைச்சிட்டு இதை மட்டும் நம்ம க்ளோஸ் பண்ணிட்டா போதும். நம்ம ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது.
மற்ற பொருள்களெல்லாம் நான் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி.